அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. சன்மார்க்க சகோதர சகோதரிகளே, சான்று பெருமக்களே, சிந்தனையாளர்களே, பசி வருகின்ற பொழுது ஒரு மனிதனுடைய நிலை எவ்வாறு இருக்கும் என்பதை வள்ளல் பெருமனாருடைய திருவாய் மலர்ந்து அந்த அற்புதமான உடல் நலிவடைகின்ற தன்மையை எடுத்து இங்கே விரிவாக நமக்கு அறிவுறுத்துகிறார். ஜீவ அறிவு விளக்கமில்லாமல் இந்த ஆன்மாவானது மயங்கி மயக்கத்திலே நிலை தடுமாறுகிறது. அப்படி நிலை தடுமாறுகிற பொழுது இந்த உடலானது சோர்வடைகிறது, மனமானது சிதலமடைகிறது, புத்தி அங்கும் இங்கும் ஓடி நிலையற்று நிற்கிறது. சித்தம், இந்த மனமானது புத்தியானது கலக்கமடைகிறது. குழம்பிய குட்டை போல இந்த மனமானது தடுமாறுகிறது. அகங்காரம் என்னும் நிலையானது அழிகின்றது. தான் தனது என்ற நிலையில் இருந்தவன் இந்த பசி வந்த பிறகு அவனுடைய மொத்த அகங்காரமும் அழிந்து உடலுடைய பிராணனானது சூறாவளி போல் உடலுக்குள்ளே சுழற்சியை ஏற்படுத்துகிறது. பஞ்சபூதங்கள் எல்லாம் அங்கே நிலை தடுமாறி புழுக்கம் கொண்டு ஆங்காங்கே பிரிய தொடங்குகிறது. கண்களோ பஞ்சடைந்த குழி விழுந்த முகமாக உள்ளே ஈர்த்து கொள்ளப்படுகிறது. வாதபித்த சிலேட்டமங்கள், இந்த மூன்று வாதங்களும் அங்கே நசிந்து போகிறது. தோல் மெலிந்து சுரணையற்று போய்விடுகிறது. கை கால்களெல்லாம் சோர்ந்து துவள்கின்றது. வாக்கு குளறுகிறது. வாய் நா பெறலாமல் நாவும் அன்னமும் மேலன்னமும் கீழம் ஒன்றோடொன்று ஒட்டிக்கொள்கிறது. நாடிகளெல்லாம் குழைந்து நைந்து போகுது. நாடிகள் கட்டுவிட்டு குழைகின்றன. எலும்புகள் கருகி பூட்டுக்கள் நெக்குவிடுகின்றன. இருதயம் வேகு மூளை சுருங்குகிறது. சுக்கிலம் வெதும்பி வற்றி போகிறது. ஈரல் கரைந்து போகிறது. இரத்தமும் சலமும் சுவரற்று மாமிசம் குழைந்து தன்மை கொடுகிறது. வயிறு பகிரென்று எரிகிறது. தாபசோபங்கள் மென்மேலும் உண்டாகின்றன. உயிரிழந்து விடுவதற்கு மிகவும் சமீபத்தில் அடையாளங்களும் அனுபவங்களும் மென்மேலும் தோன்றுகின்றன. பசியினால் இவ்வளவு அவத்தைகளும் தோன்றுவது ஜீவர்களுக்கெல்லாம் பொதுவாகவே இருக்கிறது. ஏனென்றால் இங்கு நிலைமை அதுபோல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மனிதன் இருக்கின்ற வரை எதையும் சிந்திப்பதில்லை. இல்லாத பொழுது சிந்திப்பதை அதிகமாக்கிக் கொள்கின்றான். கிடைப்பதை தனக்கு மட்டும் வைத்துக்கொண்டு தானே உண்டு தானே வாழ்வதாக எண்ணிக்கொள்கின்றான். அது தவறான செயல் என்பதை அவனுடைய பசி வருகின்ற பொழுதுதான் அவனால் அதை உணர்ந்து கொள்ள முடியும். ஆக அன்பர்களே, இப்படிப்பட்ட துன்பம் நமக்கு தேவைதானா என்றால் அது தேவையில்லை. இது எப்போது நீங்கும் என்றால், அந்த ஸ்தூல தேகத்திற்கு உணவு கிட்டியவுடன் அந்த வயிறானது நொம்பி போதுமென்ற மனம் தோன்றியவுடன் அவன் முகத்தில் ஏற்படுகின்ற ஒரு ஜீவ சொர்க்கமானது ஒப்பில்லாத இன்பத்தை தந்துவிடுகிறது. இதற்கு இந்த உணவை அளிக்கின்றவருடைய மனோபக்குவம் எந்த தெய்வத்தோடும் ஒப்பிட முடியாது. ஏனென்றால் பரமமாக இருக்கக்கூடிய இறைவனுக்கு ஆகாரமாக உண் உணவளிப்பது என்பது மிக பெரும் காரியம். அந்த காரியத்தை செய்தவர் இப்பிறவிலே சகல புண்ணியங்களும் அடைந்து அவரும் அவருடைய அன்பு குடும்பம் மேலோங்கி வாழ்வும் என்பதை உணர்த்துகின்றார். ஆக தானத்தில் சிறந்தது அன்னதானம். அதிலேயும் பசியோடு இருப்பவருக்கு கொடுப்பது என்பது பெரும் புண்ணியத்தை தரும் என்பதில் ஐயமில்லை அன்பர்களே. ஓம் குருகாந்த ஈசாய தத்சத்.